பெருமாளுக்கு எதை படைப்பது? பெருமாள் எப்போதுமே நீங்கள் அவருக்கு எதை படைக்கிறீர்கள் என பார்ப்பது இல்லை. எதை படைத்தாலும் பக்தியோடு படைத்தால் பெருமாள் ஏற்றுக்கொள்வார். கீதையில் கூட கண்ணன் இலை, மலர், பழம், நீர் முதலியவற்றை தூய பக்தியுடன் பலனை எதிர்பாராமல் அன்புள்ளத்துடன் எவன் அளிக்கின்றானோ அதை நான் அருந்துகிறேன் என்கிறார். ஆனாலும் மகாவிஷ்ணுவை நெல்லி வைத்து வழிபடுவது கூடுதல் சிறப்பாக புராணங்களில் விளக்கப்பட்டுள்ளது. நெல்லி மரம் இருக்கும் இடத்தில் மகாவிஷ்ணு திருமகளுடன் வாசம் செய்வதாக கூறப்படுகிறது. இதனால்தான் நெல்லி மரம் இருக்கும் வீட்டில் லட்சுமி கடாட்சம் இருப்பதாகச் சொல்லுவார்கள். நெல்லி இலைகளால் அர்ச்சனை செய்வதும் நெல்லிக்கனியை பிரசாதமாக வைப்பதும் விஷ்ணு பெருமாளுக்கு மகிழ்ச்சி அளிக்குமாம். பிரம்மனால் உருவாக்கப்பட்ட நெல்லி மரத்தை வெள்ளிக்கிழமைகள், அமாவாசைகள், ஏகாதசி நாட்கள் தோறும் சுற்றி வந்து வழிபட்டால் பெருமாளின் அனுக்கிரகத்துடன் லட்சுமி கடாட்சமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.